Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா வந்து, என்ன தம்பி நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, இதை நான் உங்ககிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, காவேரி மேலே நீங்கள் இந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை விட அதிகமாக அவன் மேலே நான் பாசம் வச்சிருக்கேன், ஆனால் அதை புரிஞ்சுக்கிற நிலையில காவேரி தான் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நான் வேணும்னா காவேரிக்கு எடுத்து சொல்லட்டுமா, இல்லை இது எங்களுக்குள்ளே இருக்க பிரச்சனை, இதை நான் எப்படியாவது காவேரிக்கு தீர்க்கணுமோ அந்த மாதிரி நான் தீர்த்துக்கிறேன், நீங்கள் இதில் கவலைப்படாதீங்க. இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொன்னதுக்கான காரணம் கூட நீங்கள் ரொம்பவே பயந்து போய் இருக்கீங்க, அதுக்காக கிளாரிஃபை பண்ணணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொன்னேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சரி எனக்கு புரிஞ்சிருச்சுப்பா, இனி எனக்கு உன்னை பற்றியும் காவேரி பற்றியும் எந்த கவலையும் கிடையாது, நீங்கள் வந்து நல்லபடியாக சந்தோஷமாக வாழுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு சாரதா அங்கேருந்து போகிறாங்க. உடனே விஜய் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறது தப்பு மாதிரி தோணுது, இப்போவே நம்ம காவேரி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லிட்டுறது தான் எல்லாத்த விட நல்லதுன்னு சொல்லிட்டு விஜய் முடிவு பண்ணி காவேரி தேடி போகிறாங்க. காவேரி கிட்ட ஒருவேளை விஜய் உண்மை சொன்னாலும் அதை காவேரி எப்படி எடுத்துக்க போறாங்க, விஜய் காவேரி பழையபடி ஒன்று சேர்ந்து வாழுவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.